Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். சில நாட்களாக நீங்கள் யாருக்காச்சும் ஃபோன் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு வர வந்து ரிங் வராது. அதுக்கு பதிலாக வந்து மத்திய அரசோட ஒரு அவேர்னஸ் வாய்ஸ் வருது. அதாவது வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்லி உங்களை ஏமாத்துறாங்க, அதுலேருந்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பர்லாம் கொடுக்குறாங்க, ஹெல்ப்லைன் நம்பர்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப பெரிய விஷயங்களுக்கு இல்லை நாடு முழுக்க வந்து இந்த மெசேஜ் போகணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம கால் பண்ணுற ரிங்கில் வந்து இதே மாதிரி மெசேஜ் சொல்லுவாங்க. இப்போ சைபர் அரெஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்தியா ஃபுல்லாக அவேர்னஸ் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு அவங்க மத்திய அரசு வந்திருக்காங்க. நம்ம இந்த டைமில் தான் வந்து முக்கியமான தமிழ்நாட்டில் முக்கியமான சைபர் சைக்காலஜிஸ்ட், சைபர் கிரைமை பற்றி நிறைய பேசுகிறவர், எழுதுறவர், இதை பற்றி 2-3 புக்ஸ் எழுதியிருக்கார். டார்க் நெட்டு, கிரிப்டோ கரன்சி, இன்னும் சில புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. திரு வினோத் அவர்களெல்லாம் சந்திக்க போகிறோம். சைபர் புத்தா வினோத் அப்படின்னு கூட சொல்லலாம். வணக்கம்.
வணக்கம்.
இது எப்படி பார்க்குறீங்க? நம்மளோட ஃபோன் பண்ணால் ஒருத்தருக்கு வந்து ஒரு மெசேஜ், ஒரு வாய்ஸ் வந்து நம்மளை வந்து ரொம்ப கவனமாக இருங்கன்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நம்ம எப்படி வந்து சேர்ந்தோம்?
ஒரு காலத்துல வந்து திருடர்கள் அப்படின்னாக்கா பணத்துக்காகவோ சாப்பாட்டுக்காகவோ திருடுவாங்க. அவங்களது வந்து பெரிய சிக்கல் இருக்காது, அவங்க ஒரு இதுவா பண்ணுவாங்க, ஆமா.
வழிப்பறி பண்றாங்க, ஏதோ பண்றாங்க.
ஆனா இது வந்துட்டு என்னன்னா தொழில்நுட்ப வல்லுநர்கள் இதுல இறங்குறாங்க.
ஓ.
ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் இன்ஜினியர் இறங்குனா என்ன சிக்கலாயிடும்? அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்கு, அவர் ஒருவேளை ஒரு மொமெண்ட்ல சைபர் கிரிமினலா மாறினா அதுதான் இங்க சிக்கல். எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா செல்போன் எல்லாம் வரும்போதுட்டு சேஃபா வருதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனா இதனுடைய சேஃப்டியை வந்துட்டு யாருமே டெஸ்ட் பண்ணல. சைபர் கிரிமினல்ஸ் வந்து இதுவை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க.
ஓ.
இதுதான் முதல் நம்ம அடிப்படையில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சைபர் கிரிமினல்ஸ் நம்மளெல்லாம் விட அட்வான்ஸா இருக்காங்க, அரசை விடவும் அட்வான்ஸா இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இந்த எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் தெரியும் போது அவங்க அதை வந்து டார்க் நெட்ல வித்துருவாங்க. இதுக்கு ஒரு பெரிய சந்தை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு செல்போன் யூஸ் பண்றீங்க, அதில் வாட்ஸ்அப்ல வந்து ஒரு ஓட்டை இருக்கு, அதை வந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு. அவர் வந்துட்டு இதை வாட்ஸ்அப் நிறுவனத்துக்கு சொன்னா பவுண்டி ஹண்ட்னு ஒரு $1000 அப்படி கொடுப்பாங்களா? அவர் அதையே போய் டார்க் நெட்ல வித்தாருன்னா அவருக்கு ஒரு பெரிய பணம் கிடைக்கலாம். சைபர் கிரிமினல்ஸ் வந்து நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, மக்களே புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அவங்க வந்துட்டு ஏதோ சும்மா அப்படி பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க கிடையாது. முறையா ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த தொழில்நுட்பத்தை வாங்கி ஒரு 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சயின்டிபிக் இதோட செயல்படுறவங்க.
ஓ, இந்த மாதிரி.
நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். உங்க ஃபோன் இருக்கா? நம்ம ஜிபே ஃபோன்பே எல்லாம் பயன்படுத்துறீங்களா? அந்த ஸ்க்ரீன்ல போய் பாருங்க, நீங்க ஃபோன் ஒருத்தருக்கு பணம் அனுப்ப பேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு பணத்தை ரிக்வெஸ்ட் பண்ண ரிக்வெஸ்ட்னு பக்கத்துலேயே ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்க ரிக்வெஸ்ட் எப்படி ஒரு நண்பரை செலக்ட் பண்ணி நீங்க பே பண்றீங்களோ, ரிக்வெஸ்ட் மணின்னு கொடுத்து ஒரு நண்பர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
இப்ப இந்த ரிக்வெஸ்ட், இப்போ உங்ககிட்ட நான் ரிக்வெஸ்ட் 50,000 ரூபாய் போடுறேன்.
ம்.
அதை நீங்க வந்துட்டு உங்களுக்கு வரும், கிளிக் பண்ணி லிங்க் வரும், கிளிக் பண்ணுவீங்க, அது ஆப்புக்கு எடுத்துட்டு போவோம், பின் நம்பர் கொடுத்தோடனே எனக்கு பணம் மாறிடும். இந்த லிங்கை வந்துட்டு உருவாக்குறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. ஒரு யூனிட் கோயம்புத்தூர்ல இருந்து போய் டெல்லிக்கு போய் இந்த சைபர் பணம் செலுத்தி ஒரு 25 லட்ச ரூபா கொடுத்து இந்த தொழில்நுட்பத்தை வாங்கி அதை முதலீடாக போட்டு பல பேருக்கு வந்துட்டு பணம் அனுப்பிச்சிட்டேன், ஆர் இந்த OLXல போயிட்டு உங்கள் பொருளுக்கு வந்து நான் பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு இந்த லிங்கை உருவாக்கி அதை இவர் கிளிக் பண்ணி பின் நம்பர் என்டர் பண்ணோடனே இவர் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிடும்.
அப்படி நடந்திருக்கு.
இது வந்து நடந்திருக்குல்ல, 1 லட்சம் பேருக்கு நடந்திருக்கு இந்தியாவில். 1 லட்சம்ன்றது நான் ரிப்போர்ட் ஆனது. அப்போ அதுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ரிப்போர்ட் ஆகாமல் நடந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு தொழில்நுட்பம் டார்க் நெட்ல கிடைக்குது, அதுக்கு ஒரு முதலீடு போட்டு நம்ம ஒரு 25 லட்ச ரூபா முதலீடு போடுறோம்னா நம்ம இதில் ஒரு 10 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கணும்ட்டு அந்த சைபர் கிரைம் யூனிட் எவ்வளவு ஆர்கனைஸ்டா நடக்குது அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். மக்களுக்கு தெரியணும் அது. இவங்க எல்லாம் என்ன, மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து டேக் it granted சேஃப்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அங்க ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு கிரைம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ்க்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னா தெரியும், அவங்களும் அவங்கள பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதுல என்ன, இந்த ரேஸ்ல என்ன தெரியுமா ஆயிடுச்சு, சைபர் கிரிமினல் ஸ்டாப்ல இருக்காங்க. அவங்க ரொம்ப அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். போலீஸ் இதை கண்டுபிடிச்சு சைபர் கிரைம் யூனிட்னு ஒன்று ஆரம்பிச்சு இன்டர்நேஷ்னலா இதை பண்றதுக்கு இவங்க ஆரம்பிச்சதுக்கும் அந்த ரேஸ்ல அவங்க முந்தி போயிட்டாங்க. அவங்க ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்க இந்த ரேஸ்ல, இவங்க பின்தங்கி இருக்காங்க. இவங்க லேட்டா தான் ஆரம்பிச்சாங்க.
ஆனால் இயல்பாக ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு எப்படி வரும்னா, அரசாங்கம் தானே மோஸ்ட் பவர்ஃபுல், அவங்கள்ட்ட இல்லாத பணமா, அவங்கள்ட்ட இல்லாத ரிசோர்ஸா, ஏன் இதை தடுக்க முடியல?
பொதுவா தொழில்நுட்பங்களை நிறுவனங்கள் வந்து தான் உருவாக்கும். ஒரு இப்போ கார்னு எடுத்தீங்கன்னா ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாரு, ஒரு நிறுவனம் உருவாக்கியிருக்கோம். அதனுடைய பேஸ் உடனே வந்துட்டு அமெரிக்கானுடைய CIA, FBI எல்லாம் வந்துட்டு அதை நீங்க என்ன தொழில்நுட்பம் எங்களுக்கு சொல்லுங்கன்னு பேட்டன்டைஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த R&Dக்குள்ள இருக்கிறது முழுக்க அரசனுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். இன்டர்நெட் எப்படி வந்தது தெரியுங்களா? இன்டர்நெட் தொழில்நுட்பம் வந்து தனித்தனி நபர்களால் அங்கங்க உருவாக்கப்பட்டதும் பின்னாடி கிரவுட் சோர்சிங்லும் தான் உருவாச்சு. இது வந்து ஒரு ஆஃபீஸ் உள்ள நடக்கல இந்த டெவலப்மெண்ட். இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ற எந்த டெக்னாலஜியுமே, இன்டர்நெட் கம்யூனிகேஷன் சார்ந்த டெக்னாலஜிகள் ஒரு அலுவலகத்தை R&Dல நடந்திருந்தா கவர்மெண்ட்டுக்கு அவங்கள வந்து பிடிச்சி கரெக்டாக கண்ட்ரோல் வச்சுப்பாங்க. இதெல்லாம் தனித்தனி நபர்கள் உருவாக்குதான். அரசு வந்து இன்டர்நெட்டை ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு ஒரு குழு இருக்காங்க. அவங்க வந்து cyber anarchist or techno anarchist.
Cyber anarchist.
அவருக்கு ஜூலியன் அசாஞ்சே அவங்களுடைய ஆள் தான்.
ஓ,
எட்வர்ட் ஸ்னோடன்லாம் அவங்களுடைய ஆட்கள் தான். இன்டெல்ல நம்ம இன்னைக்கு சிப், கம்ப்யூட்டர் சிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இன்டெல் தான் ஆரம்பத்தில் அந்த கம்ப்யூட்டர் சிப் உருவாக்கும் போது ஒரு மிகப்பெரிய சிக்கல், பிசிக்ஸ்ல ஒரு சிக்கல், உங்களுக்கு சிப்பே கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம், அதனால இன்டெல் தான் அப்படின்னு.
அவர் தான் அதற்கான தீர்வு கொடுத்த ஒரு இயற்பியலாளர்.
ம்
அவருக்கு அன்னைக்கே வந்து பல கோடிகள் சம்பாரிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு பெரிய பேட்டன்ட் அது, அவரால் தான் கம்ப்யூட்டர் சிப்பே வந்தது. ஸோ அவர் ஒரு 35, நான் 38 வயசுல ரிட்டையர் ஆயிட்டாரு. நிறைய பணம். என்ன பண்ணலான்னும் போதுட்டு அங்கு வந்து இந்த மாதிரியான அரசுக்கு எதிரான அனார்கிசம் அப்படிங்கிறது ரொம்ப காலமா இருக்கு.
அவங்க அரசு எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து அரசு வந்து நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிறது.
அரசுக்கு நம்மளை கண்காணிச்சு நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது, நம்ம மேல டாக்ஸ் போடுது.
இதுல இருந்து நம்ம தப்பிக்க இது.
நம்ம டாக்ஸ், அரசுக்கு டாக்ஸ் கட்டவே கூடாது, அரசு நம்மை கண்காணிக்க கூடாது, அரசு நம்மை கட்டுப்படுத்தக்கூடாதுன்ற கொள்கை வந்து அவங்களுக்கு பல நூறு ஆண்டுகளா இருக்கு.
ம்.
அது வந்து வந்து இப்ப டிம்மே வந்து நிறைய பணத்தோடையும் டெக்னிக்கல் அறிவோடையும் வந்து அவரோட படிச்ச வேலை செய்தவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த டெக்னோ அனார்கிஸ்ட் குழுவை கட்டுறாரு. ஸோ அவருக்கு அவங்க எல்லாருமே தெளிவாக சொல்லிட்டாங்க, இன்டர்நெட்டுன்னு ஒன்று வரப்போகுது, அப்போதான் வந்துகிட்டு இருக்கு, கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்துருச்சு, இன்டர்நெட்டுன்னு ஒன்று வரப்போகுது, இந்த இன்டர்நெட்டை பயன்படுத்தி அரசு நம்மளை கண்காணிக்க போகுது, அதனால உடனடியாக அரசுக்கு எதிரான ஒரு இன்டர்நெட் தொழில்நுட்பத்தை கைப்பற்றணும், இன்டர்நெட்டை கட்டணும் அப்படின்னு சொல்லி இன்டர்நெட்டை அரசோ யூனிவர்சிட்டியோ கட்டுறதுக்கு முன்னாடியே அந்த தொழில்நுட்பத்துல அனார்கிஸ்டுகள் தான் கட்டுறாங்க. என்ன ஒரு கொடுமைன்னா, அவங்க அந்த இன்டர்நெட்டுக்கான பல புரோட்டோகால்ஸ் எல்லாமே அவங்க பயன்படுத்திதான். அப்புறம் அரசு போய் அவங்கள்ட்ட, ஓ இந்த புரோட்டோகால் நல்லா இருக்கு, நம்ம இனிமேலிருந்து பேங்க்ஸ் எல்லாம் இது யூஸ் பண்ணலான்னு அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த அவங்க உருவாக்குனதுனால அவங்க ஸ்ட்ராங்கான பிரைவசி டெக்கை உருவாக்குறாங்க. ஒவ்வொரு முறையும் அரசுக்கு எதிரான டெக்கை அவங்க உருவாக்கிட்டு, டார்க் நெட் அவங்க உருவாக்குனது தான். அது ஒரு தொழில்நுட்பம். ஏதோ டார்க் நெட்னா நம்ம ஏதோ கற்பனை பண்ணிக்காதீங்க பாதாள உலகம் மாதிரி, அது ஒரு தொழில்நுட்பம். அது அவங்க தான் கட்டுறாங்க.
ஆனால் இப்போ டார்க் நெட்டில் தான் வந்து போதைப் பொருள் விற்பனை நடக்குது.
விற்பனை நடக்குது. இதை பத்தி நான் என் புத்தகத்திலேயே சொல்லியிருக்கேன். இது கேள்வியாவே அவங்களை கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா மக்களும் உள்ள வரும்போது, டார்க் நெட் உள்ள வரும்போது, அரசு கண்காணிப்புல இருந்து வரும்போது மக்களே மக்களை தங்களை பாதுகாத்துப்பாங்க, இந்த மாதிரியான ஆட்களை வந்து மக்களே எதிர்த்து காலி பண்ணிடுவாங்கன்னு அவங்க நம்புறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இன்னைக்கு டார்க் நெட்ல பெருவாரியான மக்கள் இல்லை. டார்க் நெட் இந்த மாதிரி தவறா பயன்படுத்துக்கு அவங்களும் மனசு கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பயன்படுதுன்ட்டு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்காகலாம் நாங்க பிரைவசி டெக்கெல்லாம் விட முடியாது, அனார்கிசத்தெல்லாம் விட முடியாது, நீங்க வேணா மக்கள்லாம் டார்க் நெட் உள்ள வந்து நீங்க இந்த இன்டர்நெட்டை கைப்பற்றிக்கீங்க,
அவங்க வந்து இது வந்து எங்கள் நோக்கத்துலேருந்து வெளியே வர முடியாது, அது அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க.
அப்படியே இருக்கட்டும், நீங்க மக்கள் எல்லாம் உள்ள வந்து அவங்கள அடிச்சு துரத்திக்கங்க, நீங்க அரசுக்கு எதிராக வாங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ நீங்கள் அப்படியே சில எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? இப்போ வந்து என்ன எதெல்லாம் வந்து இந்த மாதிரி எலிட் குரூப் இருக்குல்ல, அரசு வேற மாதிரி ரொம்ப பெரிய அறிவாளிகள், பெரிய எலிட், அசூலியன், அசாஞ்சே மாதிரியான ஆட்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை உருவாக்குனாங்க?
கிரிப்டோ கரன்சி அவர்கள் அரசு வந்து பணத்தை டாக்ஸ் பண்றாங்க.
ஓ. ம்.
அப்ப அரசுக்கு வந்து இந்த டிரான்சாக்ஷனை டிஜிட்டல் எல்லா இடத்துலையும் மானிட்டர் பண்றாங்க.
ம்.
அனானமஸான ஒரு நம்ம கரன்சியை உருவாக்கிட்டா அரசால யாருக்கு யார் மாத்துறதுன்னு கண்டுபிடிக்க முடியாதனால உங்களால அது மேல டாக்ஸ் போட முடியாது. இன்னொன்னு, அரசால ஒருவேளை உங்க இவங்களை வந்து இந்த டிரான்சாக்ஷனை நிறுத்துன்னு சொல்லக்கூடாது.
அந்த அளவுக்கான ஒரு கரன்சியை பற்றி அவங்க 20 வருஷம் ஆராய்ச்சி பண்றாங்க. இப்படி முதல்ல தீரி தான் இருந்தது, ஆனால் அப்படி ஒரு கரன்சியை அவங்களால உருவாக்கவே முடியல. டபுள் ஸ்பெண்ட் ப்ராப்ளம், அது இது இவனா டிஜிட்டலாக உருவாக்குனீங்கன்னா அதை ஒருத்தன் காப்பி பண்ணி காப்பி பண்ணி ஏமாத்திடலாம், இப்படிலாம் பிரச்சனைகள் வருது. கடைசியில் சத்தாஷி நக்காமோட்டோங்கிறவர் அவரே இன்னும் ரகசியம்தான் இன்னும், அவரே வந்துட்டு ஒரு பேப்பர் வெளியிடுறாரு, இப்படி ஒரு கரன்சியை உருவாக்க முடியும், நான் ஒரு மாதிரியை உருவாக்கியிருக்கேன் பிட்காயின்னு, செக் பண்ணி பாருங்கன்ட்டு. அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க, கரெக்டாக இருக்குது. அப்போதான் கிரிப்டோ கரன்சி 20 வருஷம் ஆய்வுகளுக்கு பின்னாடி ஒரு ரகசிய நபரால், திருப்பி ரகசிய குழுவில் ரகசிய நபராலே உருவாக்கப்பட்ட ரகசிய கரன்சி. இப்போ உங்களை அரசு பிளாக் பண்ணணும்னா உங்க வங்கி கணக்கை முடக்கலாம், டிஜிட்டல் கணக்கை முடக்கலாம். நீங்க கிரிப்டோ கரன்சியில் அப்படி முடக்கவே முடியாது ஒருத்தர். கிரிப்டோ கரன்சி இன்னைக்கு வந்து டிஜிட்டல் கிரைம்னுடைய பேஸா இருக்கு. ஒருவேளை உங்ககிட்ட பணத்தை ஏமாத்துறவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கியில வச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் சைபர் கிரைம் போலீஸால போய் அதை மீட்க முடியும். அதை அவர் கிரிப்டோ கரன்சியா மாத்திட்டாருன்னா அப்படியே போலீஸ் போயிட்டு உங்களை அரெஸ்ட் தான் பண்ணலாம். உங்க பணத்தை எப்படி அவங்க வாங்குறது?
அது ஏதோ ஒரு அக்கௌண்ட்ல தானே இருக்க போகுது, இவர் பேர்ல தானே இருக்க போகுது இல்லையா?
இல்லையே, நீங்க தான் நான் கிரிப்டோ கரன்சியை மாத்திட்டேனே.
கிரிப்டோ கரன்சி நான் எப்படி மாடி நான் உங்களை அரெஸ்ட் பண்ணியாச்சு,
ஆமா, நான் ஐடென்டி உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்றேன், ரெக்கவர் பண்றது கஷ்டங்கிற.
கொடுக்க முடியாத முடிவு பண்ண அவர்
இப்ப நான் வந்து இல்லை அப்படின்னா நானே வந்துட்டு இப்போ நான் வந்து ஒரு வேலை செய்யறவர், நீங்க அந்த குழுவுக்கான ஹெட் ஒருத்தர் இருக்காரு, அவரு உங்ககிட்ட இருந்து வாங்கி மாத்திட்டாரு, நீங்க போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு உத தான் வாங்கணும். சார் தெரியாது சார், அவன் மாத்திட்டான், யாரு தெரியாது, அவன் எங்களுக்கு ஃபோன் பண்ணா வாட்ஸ்அப்ல எல்லா ப்ரைவசி டெக்னாலஜியும் இன்னைக்கு இருக்கு, டெலகிராம்ல பண்ணா உங்களை மாதிரி தான் நானும் எனக்கு பணம் கொடுக்குறேன்னா நான் என்னை பிடிச்சிட்டாங்க, அவன் விட்டுட்டு ஓடிட்டான், முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் இல்லை, இது ஒரு பாயிண்ட் மக்கள் தெரிஞ்சுக்கணும். சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணத்தை இழுக்காம ப்ரிவென்ஷன் தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இழந்துட்டு எனக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாம் கூட பண்ணுவாங்க, சார் நீ உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்ஸ் நீங்கள் பணத்தை இழந்துட்டீங்கன்னா போலீஸ்க்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதை மீறி யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஈவன் நீங்கள் hackers லாம் ஹையர் பண்ணி இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பணம் போச்சுன்னா போச்சு, அவ்வளோ. இப்போ நேற்று ஒரு டெக்னாலஜி தெரிஞ்ச டெக்கி, அவரே வந்துட்டு பெரிய டெக்னாலஜிஸ்ட், அவர்கிட்ட 11 கோடி ரூபாய் டிஜிட்டல் அரசுல ஏமாத்திட்டாங்க.
பெங்களூர்ல
அவருக்கே தெரியாதா போய் ஹேக் பண்றது எல்லாமே?
நேற்று நீங்க சொல்ற சம்பவம் வந்து பெங்களூர் IT employee. இதை வந்து எப்படி அவர் மாட்டினார்? ஏன் எந்த இடத்துல வந்து அவங்க
இதை நான் வந்து சைக்கலாஜிக்கலாக பாருங்க. இப்போ ஒரு டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ற குரூப் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஏதோ ஃபன்னாக பண்றவங்க கிடையாது. அவங்க அதை பிளானாக இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம், இதுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோன்ற அந்த குழுவுக்கான தெளிவு இருக்கு. யாரை டார்கெட் பண்ண போகிறோம், அது எல்லாத்தையுமே அவங்க முன்னாடியே ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு சயின்டிஃபிக் மெத்தட். அவங்க ப்ராப்பராக அவங்கள சைக்கலாஜிக்கலாக ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களை வந்துட்டு அவங்க முதல்ல சிந்திக்க விடாமல், அந்த அரெஸ்ட்டுக்கான முதல் எய்மே என்ன தெரியுமா, உங்களை சிந்திக்க விடாமல் பண்ணுறது.
எமோஷனல் உங்களுடைய லாஜிக்கல் பிரெயினை ஒர்க் பண்ணவே விட மாட்டாங்க. இது எப்படி பண்ண முடியுமா அப்படின்னா, இன்னைக்கு அவ்வளவு சைக்காலஜி ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் அவங்க ப்ராப்பராக படிக்கிறாங்க, நம்ம படிக்க மாட்டேங்கிறோம், அதான் பிரச்சனை. அவங்க படிக்கிறாங்க. ஓ, இப்படி பண்ணா ஒரு மனுஷன் வந்துட்டு இந்த பொருளை வாங்குறதுக்கான ஆய்வுகள், பிஹேவியரல் சைக்காலஜி ஆய்வுகள் நடக்குது. ஸோ அவங்க என்ன புரிஞ்சுக்க, அவனும் அதையும் படிக்கிறான். ஓஹோ, இப்படி பண்ணா அவனுடைய மூளை வேலை பண்ணாது, எமோஷ்னலாக போய் அதை பொருளை வாங்கிடுவான். இப்படி பண்ணா அவன் லிங்க் கிளிக் பண்ணி ஓடிபி என்டர் பண்ணிடுவான். அப்போ அவங்களும் ஸ்டடி பண்ணி தான் உங்ககிட்ட வராங்க. ஸோ இப்போ இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ல என்னன்னா, முதல் விஷயம் நம்ம சொல்ல, இவ்வளவு அவேர்னஸ் அப்படிங்கிறீங்க, நீங்க மீடியாவில் இருக்கிறதுனால இவ்வளவு தெரிஞ்சிருக்கு. பல பேருக்கு இது என்னதுன்னே தெரியல. ஸோ இவருக்கு இப்படி ஒரு scam நடக்கிறதே தெரியும். இன்னொன்று, இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன ஸ்கேமாக இருந்தால் நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிப்போம் உங்கள் கலீக்ஸோட. ஆனால் பெரிய பெரிய ஸ்கேம்ஸ் கலீக்ஸ்க்கும் டிஸ்கஸ் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படியே இருந்தாலும் பல பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க சைபர் கிரைம் பொறுத்த வரைக்கும். ஸோ இத்தனை பிரச்சனையில தான் அவர் டெக்னாலஜிஸ்ட்டு, அவருக்கு இவ்வளோ அறிவு இருக்குது அப்படிலாம் இருந்தால் கூட, நீங்கள் செல்ஃபோனை நியூஸ் கன்சம்ஷன் யூஸ் பண்ணால் தான் அறிவு வளரும். நீங்கள் அதை பண்ணாமல் விடுறது இருக்கு இல்லையா, அப்போ இவர் ஈஸியாக அவங்க வந்து கிராப் பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு ஓரளவு எனக்கு தெரிஞ்ச சில பேருக்கே டிஜிட்டல் அரெஸ்ட் பற்றி சொன்னால் புரியுது, ஆமாம்மா ஏதோ பேசுகிறாங்களான்ட்டு. ஏன்னா அந்த ஊடகத்தின் மூலியமாக அந்த நியூஸ் இவங்களுக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நியூஸ் கன்செப்ஷனே கிடையாது. அவங்களுக்கு நியூஸே இல்லாத போது அவங்க வந்து ஈஸியாக ஏமாற்றப்படலாம். இந்த ஆபத்தை வந்து புரிஞ்சுக்குங்க. நமக்கு எலெக்ஷன் வரப்போது, இந்த ட்ரம்ப் எலெக்ஷன் வந்தது இல்லையா யூஎஸ்ல, அந்த நியூயார்க் டைம்ஸ்ல அதை கால் ஃபார் பண்ணாங்க, this is the last election, இதுக்கப்புறம் வரப்போற எல்லா எலெக்ஷனுமே ஏஐ தான் நடத்த போகுது அப்படிங்கிற. எவ்வளோ ஒரு அலார்மிங்கான விஷயம். எவ்வளோ தான் கடைசி மனிதர்கள் பங்கேற்க போற லாஸ்ட் எலெக்ஷன், இதுக்கப்புறம் ஏஐ தான் எலெக்ஷனே நடத்த போகுது.